தேர்தல் ஆணையம் எஸ் ஐ ஆர் பணிகளை தொடர்ந்து நடத்தி மேற்கு வங்க மாநிலத்தில் சுமார் ஐம்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்துதான் மேற்கு வங்க அரசு சார்பில் எஸ் ஐ ஆர் பணிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன் நடத்தாமல் அதற்கு முந்தைய வாக்காளர் பட்டியலை கொண்டே இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று மேற்கு வங்க மாநில அரசு கோருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது என்ன வாக்காளர் பட்டியலில் என்ன என்னென்ன பெயர்கள் இருந்ததோ, என்ன வாக்காளர்கள் எவ்வளவு பேர் இருந்தார்களோ அதே வாக்காளர்களை வைத்துதான் இந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்பதே மேற்கு வங்க மாநில அரசின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலைதான் இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ள நிலையில் தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதிகள் விபுல் பானசோலி மற்றும் ஜோய்மாலா பக்சி அமர்வில் இந்த வழக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இந்த கொல்கத்தாவில் உள்ள சட்டக் கல்லூரியில் மம்தா பானர்ஜி சட்டம் பயின்றிருக்கிறார். அடிப்படையில் அவர் ஒரு வழக்கறிஞர். இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிலையில் அவர் மேற்கு வங்க மாநில அரசுக்காக அவருடைய முதலமைச்சர் பதவியும் அவருடைய வழக்கறிஞர் படை படிப்பையும் இணைத்து நேரடியாக ஒரு முதலமைச்சரே மாநில அரசின் வழக்கறிஞராக அங்கு உச்ச நீதிமன்றத்தில் முதன்முறையாக நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள சிறப்பு தீவிர சட்ட திருத்தத்திற்கு எதிராக தலைமை நீதிபதி அமர்வு முன் இன்று வாதிட இருக்கிறார். அவருடைய அந்த வாதம் நாடு முழுவதும் பல்வேறு அதிர்வு அலைகளை எதிரொலிகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்க மாநில சட்டமன்ற தேர்தலிலும் மம்தா பானர்ஜியின் இந்த அணுகுமுறை, அதாவது அவருக்கு எதிராக போடப்பட்ட பந்து அது இப்போது பூமராங் ஆகி மத்திய அரசுக்கு எதிராகவே அது திருப்பி விடும் பாணியில் மம்தா பானர்ஜி அவருடைய அதிரடி பாணி அரசியலை இந்த வழக்கிலும் அவர் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இப்போது இந்த வழக்கு விசாரணையில் அவர் ஆஜராவதன் மூலமாக தெரிய வருகிறது. இந்த மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையிலான குழு அந்த எஸ் ஐ ஆர் பணியை நிறுத்துமாறு தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாருக்கு பல கடிதங்களை எழுதியது. ஆனால் பதில் அளிக்கவில்லை. நேரடியாக சந்தித்து மேற்கு வங்க மாநில அரசின் சார்பாக வலியுறுத்தப்பட்டது. அப்போதும் அதற்கு உரிய பதில் அளிக்கப்படவில்லை. இதன் பின்னர் தான் உச்சநீதிமன்றத்தை அணுகி இன்று நேரடியாக அவர் ஆஜராக இருக்கிறார். விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா, அசாம் ஆகிய மாநிலங்களில் இந்த எஸ் ஐ ஆர் திருத்த பணிகள் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அசாம் மாநிலத்தில் ஏன் அதை நடத்தவில்லை என்ற கேள்வியையும் அவர் மம்தா பானர்ஜி எழுப்பியிருக்கிறார். தேவைப்பட்டால் எஸ் ஐ ஆர் பணியால் பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்களையும் ஐம்பத்தி எட்டு லட்சம் பேர் புலம்பெயர்ந்ததாக நீக்கப்பட்டதில் பெரும் பல லட்சம் பேர் புலம்பெயர்ந்ததாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மேற்கு வங்கத்துக்கு நாங்கள் அழைத்து வரப் போகிறோம் என்று மம்தா பானர்ஜி ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துக்கு அந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கும் நாங்கள் வெளியூரில் உள்ள வாக்காளர்களை சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த தேர்தலில் வாக்களிக்க அழைத்து வருவோம் என்றும் அதுவரை தேர்தல் கால அட்டவணையை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் மம்தா பானர்ஜி கோரியிருக்கிறார். அவரது கோரிக்கைகள் மிக முக்கியமான கோரிக்கைகள். ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பயன்படுத்திய வாக்காளர் பட்டியலை பயன்படுத்த வேண்டும். இரண்டு, புலம்பெயர்ந்த பல லட்சம் வாக்காளர்களை மேற்கு வங்க மாநிலத்திற்கு எங்கள் மாநில அரசே சிறப்பு வாகனங்களில் தேர்தல் அன்று அழைத்து வந்து வாக்களிக்க வைக்கும். மூன்றாவதாக, இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அசாமிலும் நடத்துங்கள். இந்த மூன்றையும் நடத்தவில்லை என்றால் நாங்கள் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை இந்த தேர்தலில் அமல்படுத்த மாட்டோம் என்பதுதான் மம்தா பானர்ஜியின் ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. அந்த மூன்று கோரிக்கைகளையும் வலியுறுத்தி தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் அவர் வாதாட இருக்கிறார். இந்த வாதம் மற்ற மாநிலங்களிலும் மட்டுமல்ல, மேற்கு வங்க மாநில தேர்தலிலும் அது மிகுந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மத்திய அரசின் நடவடிக்கைக்கு எதிராக மம்தா பானர்ஜியின் ஒரு தீவிரமான உச்சக்கட்ட போராட்டமாக, சட்டமன்ற சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் அரசியல் ரீதியாக போராட்டமாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியை அந்த வங்கத்தின் மகளாக மேற்கு வங்க மாநில மக்கள் இந்த தேர்தலில் அவரை வெற்றி பெற வைப்பார்களா, அல்லது பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை மேற்கு வங்கத்தில் ஆட்சியை பிடித்தே தீர்வது என்ற இலக்கோடு பல்வேறு வியூகங்களுடன் சாமபேத தண்ட வியூகங்களை வகுத்து அங்கு பணியாற்றி வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியே வழக்கறிஞராக வாதிட இருப்பது பாரதிய ஜனதா கட்சியின் அத்தனை அரசியல் வியூகங்களையும் தவிடுபடியாக்கும் வகையில் இருக்குமா என்பது அந்த தேர்தல் முடிவின் போது தெரிய வரும். இப்போ உச்சநீதிமன்றத்துக்குள் மம்தா பானர்ஜி சென்றிருக்கிறார். அந்த உச்சநீதிமன்ற வளாகத்தில் அவர் செல்லக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரின் கான்வாய் உச்சநீதிமன்ற வளாகத்தில் இப்போது அவர் அந்த உச்சநீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறி அந்த முதன்மை அமர்வு இருக்கக்கூடிய அந்த நீதிபதி அமர்வு இருக்கக்கூடிய அறைக்குள் மம்தா பானர்ஜி இதோ சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் அந்த வழக்கு பட்டியலிடப்பட்டவுடன் மம்தா பானர்ஜியை வாதிட இருக்கிறார். அவருடைய வாத வாதம் மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அந்த முதன்மை அமர்வு என்ன உத்தரவுகளை பிறப்பிக்கப் போகிறது என்பதை ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது. சர்மிளா.